எல்லாருக்கும் வணக்கம். யாருக்கும் தெரியாமல் மௌனமாக இந்த 7 விஷயங்களை செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக உயரும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி போவதற்கு சில காரணங்கள், சில ஏற்பாடுகள் வந்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்களை யார்கிட்டையாவது சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களோட முன்னேற்றத்தை வந்து தடுக்கிறதுக்கு தான் நினைப்பாங்க. இந்த உலகத்தில் வெற்றியாளர்களாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னோட வெற்றிக்கான ஒரு வழியை, அதாவது அவங்க முன்னேறணும்னு நினச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த காலத்தில் இருந்தே தன்னோட வாழ்க்கை திட்டங்களை வந்து யாருக்கிட்டேயுமே வந்து சொல்லாமல், சத்தம் போடாமல், அமைதியாக மௌனமாக இருந்து முன்னேறி வந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு சபையிலே வந்துட்டு அதிகமாக வந்து வளவளன்னு பேசிகிட்டு இருக்கவங்கள விட ரொம்ப மௌனமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் வந்து சக்திங்கிறது அதிகம். ஏன்னா வளவளன்னு பேசுகிறவங்க வந்து பேச தான் செய்வாங்களே தவிர மற்றவங்க வந்து என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத கேட்க மாட்டாங்க. ஆனால் அமைதியாக இருக்கிறவங்க மற்றவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்டுட்டு தனக்கு தேவையான, தன்னோட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை வந்து அது மூலமாக வந்து கற்றுப்பாங்க. உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட சுற்றி உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சைடு, சொந்தக்காரங்க அப்படிங்கிறவங்க கிட்ட நீங்கள் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு மரியாதையோ ஏதோ ஒரு விஷயமோ உங்களை மேலே ஒரு அன்பு அப்படிங்கிறது வந்து அவங்க காட்டுவாங்க. ஆனால் அதுவே நீங்கள் ஒரு படி அவங்கள விட முன்னேறி போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேலே பொறாமை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த முன்னேற்றத்தை வந்து அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட யாராவது ஒருத்தர்கிட்ட, ரொம்ப வந்து நம்பிக்கையான ஒருத்தர் அப்படின்னு நினச்சி யாராவது ஒருத்தர்கிட்ட இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களை நீங்கள் வந்து வலுப்படுத்திக்கோங்க. உங்களை நீங்கள் வந்து வலுவானவங்களாக வெளியில் வந்து காட்டிக்கிட்டீங்க அப்படின்னா யாரும் உங்களை அலட்சியம் செய்ய மாட்டாங்க. அதுவே மற்றவங்க முன்னாடி நீங்கள் வந்து பலவீனமானவங்களாக இருக்கீங்க, இல்லை பலவீனமானவங்களாக காட்டிக்கிறீங்க உங்களை நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க. நம்மளை நாம் வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளை உடம்புல உள்ள வலிமை அப்படிங்கிறது கிடையாது, நம்ம மனசில் இருக்கக்கூடிய வலிமை தான். யாராவது உங்களை பார்த்து ஏதாவது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து சிரிச்சுட்டே வந்து பதில் சொல்லிடுங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விளக்கமும் வந்து கொடுக்காதீங்க. எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு வெற்றியாளர்கள் அப்படிங்கிறவங்க சொன்னதை தான் வந்து உலகம் கேட்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து உண்மை. நம்ம வந்து சாதிக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறத விட அதை செஞ்சு முடிச்சுட்டு சொல்லும்போது தான் அதுக்கான பவருங்கிறது வந்து அதிகம். ஏன்னா நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அதில் நம்ம பட்ட கஷ்டங்கள், அப்புறம் வந்த சோதனைகள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து சொல்லுவோம். அப்போ தான் அது வந்து ஒரு பவர்ஃபுல்லானதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து யார்கிட்டையும் வந்து சொல்ல வேண்டாம். மனசளவில் எனக்கு வந்து வலிமை அப்படிங்கிறதே இல்லை, சாதாரணமாக சின்னதாக ஏதாவது ஒரு கஷ்டத்தை பார்த்தாலே நான் வந்து சோர்ந்து போயிடுறேன், என்னால் அதுலேருந்து வெளியில் வரவே முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா டெய்லி ஒரு 30 நிமிஷம் வந்து உங்களுக்காக வந்து ஒதுக்குங்க. அந்த டைமில் உங்களோட மனசை வலுப்படுத்துறதுக்கான விஷயங்களை வந்து யோசிங்க. அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து யோசிங்க. அப்போது அந்த டைமில் வந்து யோசிக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அது மூலமாக நம்மளோட மனசை வந்து வலிமைப்படுத்தலாம்.
ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா, முந்தின நாளில் இருந்து நம்மளை வந்து அடுத்த நாளைக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க வந்து பார்க்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நம்மளை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நார்மலாக வந்து தூங்கி எழுறதா இருந்தாலும் சரி, இப்போ இன்றைக்கி வந்து ஒரு அரை மணி நேரம் லேட்டாக எழுந்திரிக்கிறோம், அதாவது 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா மறுநாளைக்கு வந்து ஒரு 5:30, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்க கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அது கூட ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். அதனால் நம்ம வந்துட்டு சின்னதாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாவது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம லைஃபுமே வந்து மாறும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க, செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அதை வந்து யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. நார்மலாக நீங்கள் வந்துட்டு ஒரு நகை வாங்கணும்னு நினைக்கிறதா இருந்தாலும் சரி, ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினைக்கிறது, இல்லை முக்கியமான ஒரு சில விஷயங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து முக்கியமான ரொம்ப மிகப்பெரிய ஒரு முடிவாக வந்து இருக்கும் நம்மளோட வாழ்க்கையில். அந்த மாதிரி விஷயங்களை அதை முடிக்கிற வரைக்குமே யாருக்கிட்டேயுமே வந்து சொல்லாதீங்க. இப்போ நீங்கள் வீடு கட்ட பிளான் போடுறீங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு யாருக்கிட்டேயும் வந்து சொல்ல வேண்டாம். நம்ம ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து அதை பிளான் பண்ணி இந்த மாதிரி யோசித்து வச்சுருப்போம். அதுவோ இல்லை ஏதாவது நகை வாங்கணும்னு நினைக்கிறதோ, அதுக்கான அமௌண்ட் வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம். அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற விஷயங்களை நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே வந்து யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படிங்கிறவங்க மாதிரி யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 2 விஷயத்த வந்து பண்ணுவாங்க. ஒன்று வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு நேரத்தில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதை வந்து செஞ்சு முடிச்சிட முடியுமா உன்னால், இதை நீ வந்து முடிச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நம்மளை வந்து குழப்பி விட்டுருவாங்க. அதனால் நமக்கே வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தோன்னா, இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் சரி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்கிற வரைக்கும் யார்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, போட்டி அப்படிங்கிறது வந்து இருக்கணும். அது வந்து நம்மளோட காம்படிட்டர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட தான் போட்டி அப்படிங்கிறது இருக்கணும்னு இல்லை, நமக்கு நாமே ஒரு போட்டியாளராக வந்து கண்டிப்பாக இருந்துக்கணும். அதாவது முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நம்மளை நாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க வந்து பார்க்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்க வந்து முயற்சி பண்ணும்போது ஒரு போட்டிங்கிறது வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது நேற்றுக்கு வந்து நான் இப்படி இருந்தேன், இன்றைக்கி வந்து இந்த மாதிரி மாறணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது நமக்குள்ளே நாம் வந்து போட்டி போட்டுக்கணும். நமக்கு நாமளே வந்து போட்டி போட்டுக்கிட்டு கண்டிப்பாக அடுத்த லெவல் வந்து முன்னேறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நம்மளை நாமளே வந்து தோற்கடிக்க வந்து முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நாள் நாம் வந்து வெற்றியாளராக மாறிடுவோம் இல்லையா?
நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய விஷயங்களில் மற்றவங்களோட வந்து கம்பேர் பண்ணிப்பாங்க. தன்னை வந்து மற்றவங்களோட வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு எல்லா விஷயமும் வந்துட்டு நல்லதாகவே நடக்குது, அதாவது அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கிரேட்டாக வந்து இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப அறிவு இருக்குது, நமக்கெல்லாம் வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரி வந்து யோசித்து நம்மளோட நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளை நாம் வந்து ஒரு போட்டியாளர் மாதிரி எடுத்துக்கணும். அதுதான் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து உயர்த்தும். அடுத்தவங்களோட நீங்கள் வந்து உங்களை கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு மனத்தாழ்மை அப்படிங்கிறது வந்து வர ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களை நீங்கள் வந்து தாழ்வாக நினைப்பீங்க. மனசளவில் நீங்கள் வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், மனசளவில் நமக்கு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறதுமே வந்து குறையும். அதனால் உங்களை நீங்கள் வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களோடய வந்து கம்பேர் பண்ணிக்கோங்க. அதாவது முன்னாடி சொன்னது தான், நேற்றைக்கு நாளோட இன்றைக்கி நாள் வந்து கம்பேர் பண்ணிக்கோங்க. அதாவது நேற்றைக்கு விட இன்றைக்கி நம்ம பெஸ்ட்டாக வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு வந்து நம்ம இதை விட பெஸ்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம பண்ணக்கூடிய, நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர விஷயங்கள்லையே அடுத்தடுத்த நாள் நம்மளை வந்து எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்தாலே போதும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களோட தோல்விகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து மறைக்காதீங்க, அதை மௌனமாக வந்து மாற்றுங்க. தோல்வியை கண்டு என்றைக்குமே வந்து பயப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றியாளர்களாக மாற முடியாது. தோல்விங்கிறது வந்துட்டு நமக்கு என்றைக்குமே வந்து ஒரு பாடத்தை தான் வந்து கற்றுக் கொடுக்கும். அதாவது இதை விட இன்னும் பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கும். அதே ஒரு டைம் தோற்றுட்டோம் அப்படின்னா அதே இடத்துல நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை வந்து விட்டுட்டு அதை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை யோசித்து அதுபடி வந்துட்டு நம்ம வந்து அடுத்த லெவலை நோக்கி வந்து போக ஆரம்பிக்கணும். நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னு ஆரம்பித்து அதில் தோல்வி அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா அதுக்காக வந்து சத்தம் போடாதீங்க, அழாதீங்க, அந்த இடத்துலையே வந்து உட்காந்துராதீங்க. அதை விட்டு வந்து வெளியில் வர பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா மௌனமாக இருங்க. அந்த நேரத்தில் நம்ம அமைதி அப்படிங்கிறத வந்து காக்கணும் கண்டிப்பாக. அமைதியாக இருந்துகிட்டே நம்ம அந்த விஷயத்தில் வந்து எப்படி வெற்றி அடையலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கலாம். தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா வெற்றி அடைகிறது ஈஸி தான். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து தோல்வி அடைகிறோம் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நிறைய டைமில் நம்ம அதுக்கான காரணத்தை வந்து கண்டுபிடிக்காமலே வந்து இருந்திருப்போம். அதனால தான் வந்து ஒவ்வொரு நேரத்துலையும் அந்த இடத்துல வந்து தோல்வி அடைஞ்சிட்ருப்போம். உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே வெற்றி அடைஞ்சிடலாம். ஆனாலுமே வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பேசுகிறத வந்து நிறுத்திட்டு செயலை வந்து தொடங்கணும். அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசித்து வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தோன்னா பேசிக்கிட்டே வந்து இருப்போம். நம்மளோட வீட்டில் உள்ளவங்கக்கிட்டேயே வந்துட்டு என்ன பண்ணுவோம், அதை திரும்ப திரும்ப வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி வந்து பேசுகிறத வந்து நிப்பாட்டிட்டு அதை செயலாக வந்து செயல்படுத்த வந்து தொடங்கணும்.
உங்களோட செயல்பாடையும் சரி, உங்களோட மாற்றத்தையும் சரி, நீங்கள் வந்து அதை நிரூபிக்கணும், அதை வெளியில் காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதை வந்து யாருக்கும் தெரியாமலே கூட வந்து நம்ம செய்யலாம். மௌனமாக கூட நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனால் வந்து பேசிகிட்டே இருக்காமல் அதை செய்ய வந்து ஆரம்பிச்சிருங்க. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஆரம்பம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் வந்து சொன்னாலும் கூட நம்மளோட ஆரம்பங்கிறது வந்து யாருக்குமே வந்து புரியாது. யாரும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் உங்களோட முடிவு, அதாவது நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க பார்த்தீங்களா, ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த விஷயத்தோட முடிவு வந்து வெற்றியானதாக இருக்குது, கண்டிப்பாக அதில் நீங்கள் வந்து சாதிச்சிட்டிங்க அப்படின்னா அதை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. அதனால் உங்களோட ஆரம்பம் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, முடிவுங்கிறது வந்து ஸ்ட்ராங்கானதாக வெற்றியானதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏழாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு விஷயமுமே நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் செஞ்ச விஷயத்தை வந்து ஆரம்பித்த விஷயத்தை வந்து முழுசாக வந்து முடிச்சிருக்க மாட்டோம். ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே கண்டிப்பாக வந்து கொஞ்ச நாள் வந்து அதை ஃபாலோ பண்ணியிருப்போம். ஆனால் கம்ப்ளீட்டாக அதை வந்து முடிச்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரிலாம் வந்து நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதை முழுவதுமாக செஞ்சு முடிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோன்னா காலையில் வந்து சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினப்போம். ஆனால் டெய்லி நம்ம எந்திரிப்போமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு 2 நாளுக்கு 3 நாளைக்கு தான் வந்து எந்திரிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எந்த டைமில் வந்து எந்திரிக்கிறோமோ அதே டைம்லேயே எந்திரிக்க பழகுவோம். அந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். இப்போ நம்ம வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் அதை வந்து ட்ரை பண்ணியிருப்போம், ஃபாலோ பண்ணியிருப்போம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா அதை வந்து விட்டுருவோம். அதை வந்து தொடர்ச்சியாக வந்து செய்ய மாட்டோம். ஆனால் நம்ம எந்த ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டாலுமே தொடர்ந்து செய்யும் போது தான் அதில் ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சாதாரணமாக வீட்டில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் நீங்கள் வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து தொடர்ந்து செய்யும்போது தான் அதில் ஒரு வெற்றியோ ஒரு ரிசல்ட்டோ வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை முடிக்க பாருங்கள், இடையிலே வந்து விட்டுறாதீங்க. உலகத்தில் சாதனையாளர்களாக வெற்றியாளர்களாக இருக்கிறவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து மீண்டும் மீண்டும் தொடங்குறதில்ல. ஒரு டைம் ஆரம்பித்தாங்களா அதை முடிச்சுட்டு தான் அதிலேருந்து பின்வாங்கவே செய்வாங்க. வெற்றி அடைகிற வரைக்கும் அதே விஷயத்தில் முயற்சி செய்வாங்க. இந்த 7 விஷயங்களையும் அமைதியாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையும் வந்து உயர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த விஷயங்களை யாருக்கும் தெரியாமல் செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.